அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புறப்பட்டு வந்தோம் சபரிமலைக்கு, புலிவாகனன் முன்னால் வந்தோம் புனித நிலைக்கு. புறப்பட்டு வந்தோம் சபரிமலைக்கு, புலிவாகனன் முன்னால் வந்தோம் புனித நிலைக்கு. சிரத்தையுடன் நோன்புதனை கடைபிடித்தோம், சிந்தை தூய்மையுடனே இருமுடி எடுத்தோம். சிரத்தையுடன் நோன்புதனை கடைபிடித்தோம், சிந்தை தூய்மையுடனே இருமுடி எடுத்தோம். புறப்பட்டு வந்தோம் சபரிமலைக்கு, புலிவாகனன் முன்னால் வந்தோம் புனித நிலைக்கு. வரத்தை உன்னிடம் கேட்டிடுவோம், உனக்கு வைர மணிமகுடம் மாட்டிடுவோம். வரத்தை உன்னிடம் கேட்டிடுவோம், உனக்கு வைர மணிமகுடம் மாட்டிடுவோம். சரத்தை கோர்த்துனக்கு சூட்டிடுவோம், சரத்தை கோர்த்துனக்கு சூட்டிடுவோம். தர்மசாஸ்தாவே உன் புகழ் பண்மீட்டிடுவோம், தர்மசாஸ்தாவே உன் புகழ் பண்மீட்டிடுவோம். புறப்பட்டு வந்தோம் சபரிமலைக்கு, புலிவாகனன் முன்னால் வந்தோம் உயர்ந்த நிலைக்கு. அறத்தை வளர்க்கும் உன்னை போற்றிடுவோம், பம்பை ஆற்றில் குளித்து தீபம் ஏற்றிடுவோம். திறத்தை பெற்று சேவையாற்றிடுவோம், கலச தீர்த்தத்தை மணிகண்டன் முன்மேல் ஊற்றிடுவோம். அறத்தை வளர்க்கும் உன்னை போற்றிடுவோம், பம்பை ஆற்றில் குளித்து தீபம் ஏற்றிடுவோம். திறத்தை பெற்று சேவையாற்றிடுவோம், கலச தீர்த்தத்தை மணிகண்டன் முன்மேல் ஊற்றிடுவோம். சிறப்புடை மகர ஜோதியினை தரிசனம் செய்து சிந்தை கனிந்து பணிந்திடின் குவிந்திடும் தனம். சிறப்புடை மகர ஜோதியினை தரிசனம் செய்து சிந்தை கனிந்து பணிந்திடின் குவிந்திடும் தனம். பரப்பிடுவோம் பாரெங்கு முன் பெருமையை தினம். பரப்பிடுவோம் பாரெங்கு முன் பெருமையை தினம். பந்தளன் உன்னால் சந்தோஷிக்கும் எங்கள் மனம். பந்தளன் முன்னால் சந்தோஷிக்கும் எங்கள் மனம். புறப்பட்டு வந்தோம் சபரிமலைக்கு, புலிவாகனன் முன்னால் வந்தோம் புனித நிலைக்கு. புறப்பட்டு வந்தோம் சபரிமலைக்கு. நன்றி, வணக்கம்.